இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக. ஆதி கைலாய சிவசூட்சம நூலானது அற்புத பேழையானது, சிவ பேழையானது, சித்த பேழையானது, பிரபஞ்ச பேழையானது, சிவமே நூலாக வந்து அற்புதமாக அனுக்கிரகம் கொடுக்கின்ற பிரபஞ்ச ரூபமாக பிரபஞ்ச வடிவமாக அருளப்பட்ட, கொடுக்கப்பட்ட, வழங்கப்பட்ட யுகமாற்றம் ஒன்றே தன் குறிக்கோளாக கொண்டு அமர்ந்திருக்கின்ற அற்புதமான சபைக்காக, சித்தனுக்காக, சீர்மிகும் பயணத்திற்காக, சிறப்பு மிரு மிகும் இறை பயணத்திற்காக, இறை இச்சை கொண்ட அத்தகைய வழி நடக்க யாவரும் அற்புதமாக துணை நிலையாக, இணை நிலையாக, ஈடு இணை இல்லாத இறை நிலையாக, இறை வடிவமாக, இறை ரூபமாக, இறை தன்மையாக, இறை ஆளுமையாக, அன்பின் சொரூபமாக, அருளானந்த சிவ ஆனந்த சித்த ஆனந்த வடிவமாக, தர்ம நூலாக, அது தவ நூலாக, சிவ நூலாக, உயர் உன்னத உத்தம வழங்கி நிற்கின்ற நூலாக, வரம் அருளி நிற்கின்ற நூலாக, எங்கும் பெற முடியாத, யாருக்கும் கிட்டிடாத, ஈரேழு பதினாலு லோகத்திலும் யாருக்கும் அருளப்படாத, கொடுக்கப்படாத, வழங்கப்படாத உயர் உன்னத இறை சூட்சம வடிவமே இறை நூல் என்பதாகும். இறை நூலானது இறை பயணத்திற்காக, இறை சித்தனின் பயணத்திற்காக, யுகமாற்ற பயணத்திற்காக அத்துணை பேராற்றல்களும் சித்தனுக்குள் இருந்து சிவநூலாக வடிவம் பெற்று, உயர் நூலாக வடிவம் பெற்று, உன்னத நூலாக வடிவம் பெற்று, உத்தம நூதா நூலாக வடிவம் வடிவம் பெற்று உயர் பயணத்திற்காகவே மட்டுமே அருளப்படுகின்றது என்ற நிலையினை யாவரும் தன் சிந்தைக்குள் கண்டு அற்புதமாக நூல்மேல் வருகின்ற இச்சையானது, அத்தகைய ஏக்கமானது, எண்ணி நிற்கின்ற நிலையானது யாவும் யுக மாற்ற பயணத்திற்காக மட்டுமே நூலை கையாள வேண்டும், பெற வேண்டும் என்கின்ற உயர் சிந்தையுடனே, உன்னத உயர் சரணாகதியுடனே நூல் சிவசபையில் இருந்து மட்டும்தான் வழங்கப்படுகின்றது, சித்தனின் ஆற்றல் இருந்துதான் பெறப்படுகின்றது என்கின்ற உயர் சூட்சமத்தை உணர்ந்து, உன்னத சூட்சமத்தை உணர்ந்து, உயர் சபை உயர் உலகம் அறியும் போதே உன்னத யுகமாற்றம் நிகழும் என்கின்ற உயர் இறை சூட்சமத்தை யாவரும் தன் சிந்தைக்குள் கொண்டு சிவமாக சிவ பிரபஞ்சமாக வளர்ந்து நிற்கின்ற சிவ சபையின் ஆற்றல் சித்தனுக்குள் இருந்து மிளிர்கின்று மிளிர்கின்றது.
வளர்நிலை கொண்டு உயர் நிலை கொண்டு பெருநிலை கொண்டு ஓங்கி வளர்ந்தோங்கி சிறந்தோங்கி எளிய நிலை கொண்ட அற்புதமான பிண்ட நிலையிலே இருந்து ஏற்ற மிகுந்த சிவநிலையானது சிவப்பிரபஞ்சமானது உயர் பிரபஞ்சமானது உன்னதமாக உயர் நூல் வடிவம் பெற்று உயர் சபை உன்னத வழி பயண நிலைகளிலே துணையாக வந்திருந்து அற்புதமாக இறை பயணமாக அத்தகைய பயணத்தை ஏற்று நின்று தன் இகலோக தேவைகளுக்கு புகழ் புகழ் நிலைகளுக்கு தன்னை அடையாளப்படுத்துகின்ற நிலைகளுக்காக நூலை பெறவில்லை என்கின்ற உறுதி நிலையுடனே உயர்வாக வந்து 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 அற்புதமாக சிவசபையுடன் சூட்சமத்திலே வந்தமர்ந்து இல்லங்களிலே தவம் கண்ட போதும் உள்ளம் யாவதும் சிவசபையும் சிவசபை பேராற்றலும் சித்தனின் அருள் கருணை சிவகடின சிவகருணை சித்த உயர் உயர் கருணை உயர் சூட்சமத்தை உணர்ந்து கொண்டு உயர்வாக உயர் வழியான இறை வழியாக யுகமாற்ற வழிக்கே நூல் அருளப்படுகிறது, கொடுக்கப்படுகிறது, வழங்கப்படுகிறது என்கின்ற நிலையினை தன்னை தாழ்த்தி தவ தவ தியான முறை முறைதனை சிவசபையுடனே இணைத்து உயர் சரணாகதி கொண்டு எளிய முறையில் அமர்ந்திட்ட போதும் அற்புதமாக உயர் நூலானது படிப்படியாக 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 உங்களிடம் எழுச்சி பெற்று அற்புதமாக ஒரு இரு சிறு வார்த்தை நிலைகள் ஊடாக உங்களுக்கு அடையாளப்படுத்தப்பட்டு அற்புதமாக வளர் நிலை கொண்ட நூலாக சிவசபையின் அனுக்கிரகத்தால் மட்டுமே வளரும். மற்றைய வேற்று மாற்று நிலைகளெல்லாம் உங்களுக்குள் வந்து செல்கின்ற நிலைகள்லாம் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் இல்லை என்கின்ற நிலையினை யாவரும் உணர்ந்து உயர்ந்து உயர் சபையுடனே உயர் சபை சூட்சமத்தினே இறை சபையுடனே இறை சித்த மகா சூட்சமத்துடனே சிவமகா வாலை சித்தன் என்கின்ற அகத்திய மகா சூட்சமத்துடனே இணைந்து பயணப்பட யாவரையும் பணித்து அற்புதமாக சிவ சபை சிவமகா சித்த சபை சிவ பிரபஞ்ச சபை சிவ ஞான சபை என்கின்ற எத்துணையோ திருநாமங்களை தாங்கியிருந்த அற்புதமான அத்தகைய உயர் வண்டானம் வண்டானம் எல்லைதனிலே அமர்ந்திருக்கின்ற அற்புதமாக யுகமாற்றம் நிகழ்த்த இருக்கின்ற யுகமறியா சித்தனை யுகமறியச் செய்கின்ற அற்புதமான பயண வழியிலே யுகம் மாற்றம் நிகழ்ந்து நிற்கின்றது, நிகழ்ந்தேறி வருகின்றது. தர்ம யுகமானது சிவசபை அமர்ந்து தர்ம யுகத்திலே அமர்ந்து தர்ம நிலை கொண்ட தேவாதி சித்த பெரும் கூட்டங்களெல்லாம் அமர்ந்து அருளாட்சி செய்கின்றது, அற்புத இறையாட்சி செய்கின்றது, இறை மகா ஆட்சி செய்கின்றது என்கின்ற நிலைதனை ஏற்று நிற்போருக்கு மட்டுமே நூல் பகிரப்படும் வழங்கப்படும், கொடுக்கப்படும். யாசகமாக யாசித்து நிற்பவர்களுக்கே யாசகம் இறையிடம் இருந்து, இறை பேராற்றலில் இருந்து பதினோராயிரம் யுகமாக தபம் கண்ட நிலையிலே இருந்து ஒட்டுமொத்த சித்தர்களின் தலைவனாம் அகத்தியம் எனும் அருள் கரத்திலே இருந்து ஆற்றல் மிகுந்த பிரபஞ்சமாய் விழுந்திருக்கின்ற சிவசித்த திருமுருக பரந்தாம கரங்களிலே இருந்து உயர் சூட்சமமாக சித்தனுக்குள் நிகழ்ந்தேறி அது ஆதி கைலாய சிவசூட்சமமாக வளர்ந்தேறி உயர்ந்தேறி சிறந்தேறி உங்கள் சிந்தைக்குள் செல்லும் என்கின்ற நிலைதனை யாவரும் உணர்ந்து உயர்வாக சித்தனின் இயல்பு நிலை அனுக்கிரக ஆசி நிலைகள் உயர் சூட்சமமாக உங்களுக்குள் நிகழும் போதே ஆதி கைலாய சிவ சூட்சம நூல் பகிர்ந்தளிக்கப்படும் என்கின்ற படுகிறது என்கின்ற உயர் உன்னத உயர் ரகசிய இறை ரகசிய உயர் உன்னதமான பிரபஞ்ச ரகசிய நிலைதனை உங்களுக்குள் புகுத்தி அற்புதமாக புரிந்தோர் யாவரும் உயர்ந்து நிற்கின்றார்கள். உணர்ந்தோவர் யாவரும் உயர்படுத்தி நிற்க உயர்படுத்தி நிற்க வைக்கப்படுகின்றார்கள். நிகரில்லாத நிலை கொடுத்து, நிகரில்லாத நூல் கொடுத்து, நிகரில்லாத இறைவழியே பயணப்பட வைக்கின்றார்கள் என்கின்ற நிலைதனை சித்த பெருமக்களும் தேவ பெருமக்களும் ஒன்றாக ஒருமித்த ஓராற்றல் மிக்க சிவசித்த பிரபஞ்ச ஆற்றல் மிக்க குரலாக ஆதி கைலாய சிவ சூட்சம நூலின் சாரமாக சித்தனுக்குள் சிவமகா வாலை சித்தனுக்குள் சீற்றங்கொண்டு எழுந்திட்ட போதும் அதை மாற்றம் கொண்டு மாற்றியமைத்து கணங்களை அமர வைத்து அற்புதமாக அன்பே வடிவான அருளானந்த சிவ ஆனந்த சித்த ஆனந்த உயரானந்த உத்தம வடிவமாக அமர்ந்திருக்கின்ற சிவமகா வாலை சித்தனின் திருநாவின் வழியாக வழியாக வார்த்தெடுத்து உங்களுக்கு வழங்கப்படுகின்றது என்பதை உணர்த்தி அமர்கின்றோம். ஓம் அகத்தீசாய ஜெகதீசாய நமோ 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 நமக.